விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பத்துல பாக்கியாதிபதி ஒரு நாள் திங்கட்கிழமை 9ஆம் இடத்துல இருக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 10, 11, 12ஆம் இடத்துல வருவார். வார ஆரம்பமே பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கடந்த காலத்துல யார் யாரெல்லாம் உங்க மனசை நோகடிச்சாங்களோ, எந்த இடத்துல உங்களுடைய திறமையை நிரூபிக்க முடியலன்னு நினைச்சீங்களோ, அதையெல்லாம் திங்கக்கிழமையே அப்படியே டப்பு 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 டப்புன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. செவ்வாய்க்கிழமை 12 மணி வரைக்குமே அப்படியே 9ஆம் இடத்துல தான் அவர் சந்திரன் வலிமையாக இருக்கிறார். சந்திரன் ஆட்சியாகி பாக்கியாதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள்ல வயதிற்கு ஏற்றாற் போல சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சு அதை நழுவ விட்டவங்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு. எந்த துறையில் போவது, என்ன படிப்பது, என்ன வேலை செய்யறது, எங்கே போகலாம், ஏது போகலாம், யார் நமக்கு நல்லவங்க, யார் நமக்கு கெட்டவங்க என்பது இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படியே தெளிவாக தெரியக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதனையடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வருவார். 10ஆம் இடம் அற்புதமான இடம். கிட்டத்தட்ட ஒரு தர்மகர்மாதிபதி யோகம். கேதுவோடு அவர் சேர்ந்தாலும் கூட ஒளிச்சந்திரனாக இருப்பதால் ஏற்றுமதி இறக்குமதி தொழில், வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகள், பால் போன்ற அமைப்புகள், திரவ பொருள்கள் சம்பந்தப்பட்ட தொழிலோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. படிப்படியாக முன்னேற்றத்தை தான் அப்படியே போய்கிட்டு இருக்கிறீங்க விருச்சிக ராசிக்காரர்கள்ன்றதுதான் உண்மை. வருகின்ற ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய நிறைவான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு அடிப்படையாக போடக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, போன வாரமே எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப என்ன நடக்கும்? 11ஆம் இடத்திற்கு அவர் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த அமைப்பு எக்ஸலண்டா இருக்கும். போட்டிகள்ல வெற்றிகள், எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் வராத லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, அண்ணன் தான் அக்காள்களிடம் சுமூகமான உறவுகள் இருக்கக்கூடிய சில சூழல், குடும்பத்துல இதுவரைக்கும் உங்க பேச்சை மதிக்காதவங்க எல்லாத்துக்குமே உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல நல்ல மாற்றங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மற்றவங்க கண்ணு படக்கூடிய அளவிற்கு ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல வாரமாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.